திருவிளையாடல் புராணத்தில் நாகேஷுக்கும் சிவாஜி கணேசனுக்கும் ஒரு அந்த கேள்வி நீ கேட்குற அதில் வரும், பிரிக்க முடியாதது எது, ஒருமையும் சிறுமையும், அந்த மாதிரி வரிசையாக சொல்லுவாங்க இவங்க ரெண்டு பேரும். இது போல் இப்போ அண்மையில் என்ன ஆயிருக்குன்னா, கழகத்தில் குறிப்பாக திராவிட ஆட்சியில், இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆட்சியில் மாஸ் மரணங்களும் கழக ஆட்சியும் எப்போதும் பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பது மறுபடியும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது ஏதோ இன்னைக்கு நேற்று உள்ள கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கீழவெண்மணியில் வந்து நாற்பத்தி நாலு பேர்கள், அதை லோயர் கம்யூனிட்டிஸ் தான் செத்து போவான். அடுத்தாவில் பார்த்தீங்கன்னா என்ன நிறைய வந்து இருந்தால் கூட வந்து திருநெல்வேலியில் என்ன பண்ண மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களெல்லாம் வீட்டை காலி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, பண்ணணும்னு இப்போ கோர்ட்டு சொல்லுது, அரசாங்கம் சொல்ல வேண்டிய மேட்டர் கோர்ட்டு சொல்ல வேண்டிய ஆயிருக்கு. அந்த இதில் வந்து எங்கே அந்த அந்த ஆறில் திருநெல்வேலியில் வந்து ஆற்றுல அடித்து பிடிச்சி சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பசங்களேருந்து செத்து போனது இன்னொரு மாசு மரணம். அடுத்தாப்புல இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில் ரெண்டு சாராயச்சாவும் மாசு தான், ஒன்று ரெண்டுகளில் கேலப்பியா ஒரு அட்டை செஞ்சில் செத்தா மொத்தமாக வேண்டியடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறது. என்னது இது? எல்லாரும் கொண்டு விஷத்தை தூக்கி மடியில் வச்சு பால் ஊற்றியா போனால் ஒன்றும் கிடையாது. அவன் தண்ணி அடிக்க போனான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குடிமகனே பெரும் குடிமகனே அப்படின்னு ஒரு நம்ம இதிலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து க கல்லு குடிக்க வரீங்களான்னு போட்டிருக்கோம். நம்மளுடைய Jey Key TV முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வர்றோம். அது பா பார்க்குறோம், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை என்ன செய்யலாம் ஏங்க, இப்போ எல்லாமே எண்பது சதவீதம் விவசாய தொழில் அப்படின்னு நம்மளுடைய நாடு தமிழ்நாடு. இப்போ எழுபதாகி நான் அறுபதாகி நாற்பது சதவீதம் பேர் கூட விவசாயத்தை நம்பி இல்லை. எல்லாரும் டவுனு இல்லை இதர தொழில்கள், கம்ப்யூட்ரு, எவ்வளோ வேலைகள் போய்டுது. ஒரு கடையில் போய் இங்கே பொழுதனைக்கும் ஆறு மாதம் ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து நாளைக்கு, மூணு மாதம் ஒரு பத்து நாள், நூறு நாள் வேலையெல்லாம் போக மிச்ச நாள் போய் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற டவுனில் போய் எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மூட்டை தூக்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் லிஃப்டெல்லாம் வரல அந்தளவுக்கு. அப்புறம் கட்டிட வேலைகளாக இருக்கட்டும், நார்த் இந்தியன் போக நார்த் இந்தியன்லாம் வந்து தண்ணி கிண்ணி அடிச்சுட்டு உட்காந்து நம்ம என் இனிய தமிழ் மக்கள், என்னுடைய இனிய இந்த தமிழ் மானமுள்ள வீரமுள்ள அந்த தமிழர்கள் தான். அது எல்லாம் பெரிய வீராதி வீரர்கள், சூராதி சூரர்கள் எல்லாம். லோயர் கம்யூனிட்டிஸுக்கு இன்னும் சொல்ல போனால் எஸ்சி எஸ்டி ஆட்கள் தான் மாட்டுறாங்க. இந்த கூலி வேலை செய்கிறவங்களாம் யார்? இங்கே இந்த கூலி வேலை செய்கிறதுல கடின உழைப்புகள் செய்கிறதா யார்? இவன் தான் மாட்டுறான். இந்த ஆட்கள் போய் குடிக்கணும். ஏன்னா ஒரு சாக்கடைன்றாங்க, அவர்கள் வந்து அந்த நாத்தத்தில் இருக்க முடியாது.
இது போல் வந்து என்ன செய்யணும்னா நாத்தம், இந்த பிணை புதைக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு பாருங்க. தற்கொலை, அந்த அழுகி போகிற பிணங்கள், அந்த மாதிரி குரூப்புகள். அப்புறம் மூட்டை தூக்குறது தான் சொல்லிட்டோம். அப்புறம் ரிக்ஷா, ஆட்டோ ஓட்டுவது ஒரு பக்கம் இருந்தால் ஆட்டோவும் ஓட்டுற குரூப்பு ரிக்ஷா. இது மாதிரி வந்து கீழ்நிலை கடைநிலையில் உள்ளவர்கள் தான் அந்த ட்ரிங்க்ஸு ஹேபிட். அதுலேயும் ரொம்ப வருமானம், கடைநிலையில் உள்ள வருமானம் குறைச்சலாக இருக்குன்னு வச்சுங்க. அவர்கள் வந்து நாளைக்கு போகணும், உடம்பு வலி, மனசுக்கு ரிலாக்ஸேஷன் வேணுங்கிறப்ப போகுது. நம்ம கள்ளுக்கடைகளை அகற்ற வேண்டும். அப்புறம் அதுக்காக தான் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மரியாதைக்குரிய டாக்டர் ராம்தாஸ் ஐயா சொன்னாங்க, இது மாதிரி மது ஒழிப்பு, பூர்ண மது ஒழிப்பு, இவங்களுடைய கட்சிக்காரங்க கள்ளச்சாராயம் பண்ணுறதுக்காக தான் இது வந்து கேட்டு கிடக்கிறாருன்னு சொன்னால் அவரும் ஆஃப் ஆகிட்டார். அப்புறம் நிறைய டிவி விவாதங்களை சொல்லும் பொழுது அது கலாச்சாரமாக மாறிவிட்டது. ஆமாம், வள்ளுவர் காலத்திலிருந்து இருக்க கல் உண்ணாமை என்று வந்து க கல் நம்ம சொல்லியிருக்கோம். குடிமகனே, நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அந்த குடிமகனேன்னு ஒன்று வந்திருக்கோம். கல் செத்து குடிச்சு எவனும் சாக மாட்டான். சாராயம் குடிச்சு ஈரல் வத்தி போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கள்ளச்சாராயம் போட்டால் அதுவும் காலி ஆகிடுவான். கல்லு கடைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள், பனை மரங்கள், இதுலேருந்து கல், ஈச்ச மரங்கள், இந்த பாமாயில் போட்டு ஒரு அந்த மரங்கள் அனைத்து கல் எடுக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை ஒரு தடவை பாருங்க. இது வந்து சரி, ஓகே. எம்ஜிஆர் என்ன செஞ்சார்னா, இது மாதிரி வந்து காசு இப்போ டாஸ்மாக்கில் போய் இப்போ என்ன விலைன்னு தெரியல, நம்ம நம்ம போகிறது இல்லைன்னு வச்சுக்க, போனாக்கா குறைஞ்சபட்சம் நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுங்கிற மாதிரி வருது குறைஞ்சபட்சம் ஒரு குவார்ட்ரு. அது சித்தரும்பு சீண்டது மாதிரி இருக்குங்கிறான். யார் நம்ம குடிகார தோழன் இருக்கிறானே, சித்தரும்பு சீன மாதிரி, அது எப்படி தான் இவன் எருவு மாடு நெஞ்சில் ஏறி மிதிச்சது மாதிரி இருக்கணுமா, அப்போ தான் அது சுல்லாப்பா. சரி ஓகே போங்கப்பா, போயிடுச்சு. அது எம்ஜிஆர் வந்து மலிவிலை மது என்று கடாமார்க்கெல்லாம் வந்து காமெடியெல்லாம் வந்து பண்ணியாச்சு. அதை பண்ணுங்கப்பா. ஏன் பண்ணவில்லை? கல்லு கடை செய்யலாம், சாராய கடை மலிவு விலை மதிப்பண்ணலாம், ஏன் செய்யவில்லை? அதில் உள்ள நாற்பத்தி மூணை விட கூட கொஞ்சம் பர்சன்டேஜ் சாராயத்தில் இருக்குது, சுல்லாப்பா இருக்கும் என்று சொல்லுகிறார்கள் நண்பர்கள். ஏங்க பண்ணல? பண்ணியாச்சுன்னா செய்தாச்சுன்னா இப்போ இருக்கு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி அந்த வருமானம் ஒரு பக்கம், லாபம் மூலமாக டாஸ்மாக் மூலமாக வருமானம் ஒரு பக்கம், அப்புறம் அதன் மூலம் டேக்ஸஸ் மூலமாக வரக்கூடிய பண்ண ஐம்பது அறுபது கோடி. இன்றைக்கி இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் கம்ப்யூட்டர் கொடுக்குறோம், அடுத்தாப்புல இல்லை ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், பஸ்ஸு பேருந்து கட்டணம் இலவசமாக கொடுக்குறோம், மக்கள் நல திட்டங்களை வாரி வழங்க வேண்டுமானா எவனா சேர்த்து தொலைங்கடா அப்போதாங்கிற மாதிரி வந்துருச்சு. இது வந்து அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இந்த பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு செய்கிறார்கள். குடிக்கணுமா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்மளுடைய ஜேகே டிவிலே சொல்லியிருக்கோம். அந்த கடைநிலை தொழில் இப்போ மிலிட்ரிக்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, மிலிட்ரிக்கு என்ன செய்கிறாங்க, அங்கே போய் போயிட்டு வந்தோடனே பென்ஷனு, அப்புறம் வீடு, அந்த இதுகள், நிலங்கள், அப்புறம் அந்த ட்ரிங்க்ஸே வரும். அந்த இது வந்துகிட்டு இருக்கு. எதுக்குன்னா அங்கே இருக்கும் பொழுதே குடும்பத்தை விட்டு இருக்கிறார்கள். அதனால அவர்கள் என்ன செய்யணும், அங்கே நிறைய குளிர் பிரதேசத்தில் இருப்பதால் குடிக்க வேண்டும் என்பதால் கொடுக்கப்பட்ட கோட்டாவை இங்கேயும் கொடுக்குறார்கள். ஏங்க நம்ம அங்கே போர் வீரர்கள் எல்லையில் மோதுகிறார்கள், கொசு கடிக்காமல் அசிங்கம் பண்ணாமல் அசிங்கத்தை எடுக்கிறது என்பது யாரு? அந்த கீழ்நிலை லோயர் பீப்புள் தானே. அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கலாமே கவர்மெண்ட். அது எவ்வளோ இருக்கு? ஒரு குவார்டர் நூற்றி முப்பது ரூபான்னா பத்து ரூபா தாங்க அதோட ஒரிஜினல் காஸ்ட்டு. பத்து ரூபா அதிகபட்சம் இருபது ரூபாய்க்கு மேலே வேலை கிடையாது. அந்த கரும்பு எல்லாரும் அப்படியே பழத்தை கொதிக்க வச்சு நொதிக்க வச்சு யாரும் கொடுக்குறது இல்லை. அந்த சுகர் ஃபேக்டரியில் மிச்சம் மொலாசஸ் இருக்குது பாருங்கள், அந்த இதை வச்சு தான் அதை அதை ஃபெர்மெண்ட் பண்ணி அதுலேருந்து எடுக்கிறது. அது பீருன்னா அதுக்கு ஒரு கலரு, அதுக்கு ஒரு ஸ்மெல்லு, விஸ்கின்னா அதுக்கு ஒரு கலரு, ஒரு ஸ்மெல்லு, ஜின்னு, ரம்மு போகுது. அது கொடுக்குறாங்க ஒரு இருபது ரூபா சமாச்சாரம். தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பேர் வந்து துப்புரவு தொழிலாளிகள், அந்த சுடுகாட்டு தொழிலாளிகள், மக்களுக்கு நேரடியாக அரசு பணியிலையோ அரசு பணியில் கான்ட்ராக்ட், அதாவது நிறைய இந்த புது புதிதாக உருவாகக்கூடிய நகரங்கள் இருக்குது பாருங்க, அதில் வந்து செப்டிக் டேங்க் இருக்கும். இப்போனா அதில் வேறு செத்து போயிட்டு இருக்கான். செப்டிக் டேங்க்லேருந்து எடுக்கும் பொழுது உள்ளே இருந்து க்ளீன் பண்ணும் பொழுது அவருடைய நாத்தம், மனிதர்கள் தானே, அந்த நாத்தம் வந்து அந்த உடம்பு ஃபுல்லாக ஏறி இறங்குறப்போ அவர்களுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொடுக்காததுனால தான் காசு குறைவாக குடிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ தான் போய் பக்கத்தில் பாக்கெட் வந்து எங்கள் நாகப்பட்டினம் பக்கம் சிக்கல்லாம் இருக்குது. எல்லாம் பக்கத்தில் என்னாச்சுன்னா அந்த நாகூர்லலாம் டாஸ்மாக்கெல்லாம் போகாத நாகப்பட்டினத்துலலாம், ஏன்னா அந்த காரைக்காலில் போய் குடிச்சு வந்துடுவாங்க. பக்கத்தில் அந்த மீஞ்சூர் வாஞ்சூர் இருக்குல்ல, அந்த வாஞ்சூரில் போய் குடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால இங்கே வந்து குறைவாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, பாண்டிச்சேரி சுற்றி இந்த இதை காரைக்காலை சுற்றி, இன்னும் சொல்ல போனால் ஆந்திராவில் அந்த ஒரு ரோட்டோடைய ஆந்திராவும் தமிழ்நாட்டில் இருக்குது பாருங்கள், அந்த திருத்தணி தாண்டி ஊர் இருக்குல்ல, அதில் ரோட்டோட ஒரு பக்கம் வந்து ஆந்திராவுடைய அந்த அந்த சாராய கடைகள், அந்த பிராந்தி கடை இருக்கும். ஆப்போசிட் சைடு பார்த்தா உண்மையில் கோர்ட்டு சொல்லியிருக்கோம் ஐநூறு மீட்டர் தாண்டி தான் வைக்கணும், வச்சு நிறுத்திட்டு போகிறான், நிறுத்திட்டு பண்ணுறான். இதெல்லாம் சரிதான். குடி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் அசதி, குடும்பத்தை விட்டு இருக்கிறார்கள், மனநிலை குளிர், எங்கே போகும்போது செய்ய வேண்டிய சூழல். திருவள்ளங்காடு அந்த இடத்துல திருவள்ளங்காட்டில் பார்த்தா ரோட்டோட ஒரு பக்கம் ஆந்திரா, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அங்கே இருக்கும். இதுதான் ஒரு நிலைமை. சரிங்க, குடிக்கணும். எம்ஜிஆர் சொன்னதையும் பண்ண மாட்டோம். நம்ம விவசாயிகள் எல்லாம் நாடார் இனிய தமிழ் மக்கள் அவர்கள் கல்லுக்கடை பண்ணுங்கப்பான்னு அவன் தொழிலை பண்ணுவதற்கு போல் இப்போ கவுண்டமார்களும் எனக்கு பண்ணுங்கப்பான்னு அதை நீராக அதெல்லாம் சொல்லும்போது யாரும் பண்ண மாட்டோம். எங்கே ஏங்க கல்லும் பண்ண மாட்டோம், மலிவு விலை இதுவும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா கழக கண்மணிகள் பெரிய இடத்துல இருக்க தேர்தலில் செலவு பண்ணாதுக்கு பணம் போடுறதுக்கு மொத்தமாக வரணும். இப்போ பட்டச்சாராயம் கொடுத்தாச்சுன்னு வச்சிங்க, ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருபது ரூபா இருக்கும். அதில் பத்து ரூபா தான் கிடைக்கும். ஒரு பாட்டிலுக்கு வந்து ஐம்பது ரூபா கிடைச்சி போச்சுன்னு வச்சுங்க. கட்டி வர்றது வேறு எதுன்னா அது எல்லா அரசியல் கட்சியும், அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இல்லை வரப்போகிற கட்சியெல்லாம் இருக்குது, இல்லை கட்சி நடத்துவதற்கும் இது தேவைதான். இது செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாருங்க, அப்பா அம்மா அல்லது மனைவி பிள்ளைகள் இப்பெல்லாம் நடுத்தர் உடைக்கிற பத்து லட்ச ரூபா கொடுத்தாச்சு. பத்தாயிரத்துக்கு வந்து அண்ணாமலை வந்து பாஜக சார்பாக ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்ட்டாரு. எடப்பாடி வந்து சொல்லிவிட்டாரு இங்கே இருந்துட்டு என்ன சொல்றாரு, இது மாதிரி வந்து ஐயாயிரம் ரூபா ஏதோ குறிப்பிட்ட வருஷத்துக்கு கல்வி செலவு ஏற்றுக்கொள்கிறது. அப்புறம் விஜய் வந்து பார்த்துட்டு அந்த க அதாவது ஒரு கட்சி நிர்வாகிகள் வச்சு வேண்டிய உதவிகளை பண்ணுன்னு கை காட்டி விட்டு போயிட்டாரு. அவர் கொடுப்பாரு, வருவார். ஜிவி பிரகாஷ் அவர் என்ன சொல்றாரு, என்னங்க அப்படி இந்த மாதிரி ஓ கமலஹாசன் இரும்பு கரம் கொண்டு தாக்கணுமா, தாக்குவோம், எல்லாம் ஓகே. இதில் வந்து என்னாச்சுன்னா இது யாருக்குமே தெரியாது. அதாவது தண்ணிக்குள்ள நின்றுட்டு மூச்சை விட்டாலும் வேற எதை விட்டாலும் வெளியே தாங்க வந்தாங்க. ஒரு ஒரு கட்சியிலையும் என்ன நடக்கும் பொழுது இப்போ அந்த கண்டுபிடிக்கிறதுக்காக கியூ பிரான்ச் இருக்கு, சிபிசிஐடி இருக்கு. அந்த இது தவிர வந்து நேரடியாக சொல்லும்போது அந்த சிபிசிஐடி இருக்கு. அப்புறம் ஒரு தொகையை கொடுக்கும் போலீஸ் வந்து பெரும்பாலும் இது இது அந்த ஆட்கள் வந்து பில்லை போட்டு எடுத்துக்கிறாங்கிறாங்க. இந்த இன்ஃபார்மருக்கு இன்னும் பணம் கொடுக்கறதுனே இருக்கிறது. இதை விட்டுருங்க, இது கவர்மெண்ட்டு அவன் தான் லஞ்சம் வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒதுக்கிட முடியாது. போலீஸ்காரர்கள் மாத்தியாச்சு எல்லாம் அடித்து அடிஷ்னல் டிஜிபிலேருந்து கீழே இன்ஸ்பெக்டர்லேருந்து கூண்டோட கைலாசம் கூண்டோட மாத்தம் இதெல்லாம் பண்ணியாச்சு. என்னங்க பண்ணுவான் அவன்? கவர்மெண்ட் சர்வீஸ் தானே. அங்கே எந்த வழக்கும் யாரும் மேலே பதிவு பண்ண முடியாது இன்றைய காலகட்டத்தில். எப்பொழுதெல்லாம் திமுக வருகிறது அங்கே சிஎஸ்ஆர் ஒரு அடிச்சு விட்டான்னு ஒரு சிஎஸ்ஆர் கேட்டாக்கா அவங்க கூப்பிட்டு அந்த ஊர் ஒன்றிய செயலாளரை வட்ட செயலாளர் கூப்பிட்டு கேட்பார், இன்ஸ்பெக்டர் கேட்பார், சார் ஐயா இது மாதிரி நான் அடிச்சுட்டான்னு வந்திருக்காங்க, அந்த இது இது சிஎஸ்ஆர் கேட்டு கிடக்கிறான், என்ன செய்யலாம், அவனை என்னட்ட வர சொல்லியா அப்படின்னு சொல்லி உட்காருவார். இன்றைக்கும் பார்க்கிறோம், இதான் நடைமுறை. அதை வெளியில் வந்து என்னதான் நம்ம மறைச்சாலும் அதான் உண்மை. இப்போ சரிப்பா, இந்த கூட்டணி கட்சியால் இந்த கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி வந்து ஓட்டு பெட்டியை தூக்கி கொடுத்த உடனே உடனே நான் ஒரு தெருவில் நின்று போகிறேன், எனக்கு கூட்டணியிலும் மந்திரி சபையில் வரும் மண்ணு வேணாம், ஒரு மசுறு வேணாம், நான் வெளியில் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன், வாப்பா என் தொண்டை வந்து வச்சுட்டு இருந்தா அங்கங்கே மறியல் போராட்டம் அந்த போராட்டம் தான் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லா தோழமை கட்சிகளும் என்ன எழுதப்படாத அக்ரிமெண்ட் என்னன்னா அந்த பீரியட் வரலையும் ஆளுங்கட்சி என்ன சொல்லுகிறதோ அங்கே தான் ஏரியாவிலையும் கேட்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். என்னங்க செய்ய முடியும்? அதனால அதுவும் முடியாது. பாலகிருஷ்ணன் போகிற போக்குன்னு ஒன்று சொல்லிட்டு போறாரு. தோழமை கட்சியில் வந்து போச்சு. சீமான் எப்படா அன்னையப்ப சாவான் திண்ணையப்ப காலியாவும் என்பதை விட அவர் வந்து அன்னையிலிருந்து சொல்லிட்டு இருக்கிறார். இது நிலைமை. இப்போ வந்து அந்த ஊரில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் மீனியல்ஸ் எங்கெங்கே என்ன விற்கிறான் அவன் தாண்டி செய்யவும் முடியாதுங்க. தப்பி தவறு சொன்னாக்கா காரியத்தை அடிக்கிறது, தனியாக போய் ஆஃபீஸ்லலாம் போட்டு வெட்டினதெல்லாம் இங்கே தான் நடந்துச்சு. தப்பி தவறு சொல்லியாச்சுன்னா அவன் பொழப்பு இருக்குல்ல, புள்ளக்குட்டி இருக்குல்ல, இதை மாதிரி தெருவழிக்க முடியாதுல்ல. இதுவும் ஒரு நிலைப்பாடாக. இப்போ அந்த பகுதியுடைய கட்சி அமைப்பு இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய கிளை அமைப்பு இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய பகுதி செயலாளர், தொகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாரும் இருக்காங்க. ஆனாலும் அவருக்கு தெரியாது. அப்படியே குதிரை மாதிரி கண்ணை கட்டா போகிறாங்க. இல்லை, அவர்களுக்கு தெரியாமல் இருக்காது. நம்ம சொல்கிறோம்ல, சிபிசிஐடி எல்லா விஷயமும் முதல்வர் அலுவலகத்துக்கு நேரடியாக அனுப்பிட்டே இருப்பாங்க. சார் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களே இல்லையோ, என்னுடைய எடுத்து பார்த்தா தெரியும், அவங்கள அனுப்பிட்டு இருப்பாங்க டெய்லி. இங்கே கள்ளச்சாராயம் இங்கே ப செய்து கொண்டு என்ன செய்யலான்னா உளவுத்துறை அனுப்பிட்டே இருக்கும். அவர்கள் அந்த சம்பந்தப்பட்டவர் பிரித்து அனுப்புவார்கள். அனுப்பி அந்த காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்வது. என்னை தூக்கி விட்டு எஞ்சாச்சு. அவன் புள்ள குட்டிக்காரன் போலீஸ்காரன் வந்து என்ன பண்ணுவான், பிள்ளைய ஸ்கூலில் சேர்த்துருப்பான், இடத்த மாற்றணும், தூக்கி அங்கங்கே அடித்தா என்ன பண்ண முடியும், சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வருவார்கள், மீறி வருவார்கள். யாருடைய தவறு எங்கே நிற்கிது? அரசு, மக்கள் வந்து போலீஸ்காரரை நம்பி ஓட்டு போடவில்லை. ஒரு தடவை வந்து கரண்ட் பில்லு கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மேயர் ஆஃபீஸில் கோக்கிறாங்க. ஏங்க அது வந்து ஈபினா ஈபி என்னையா ஈபி ஓட்டு கேட்குறப்ப அதே கேட்டேன் பேசியா நீ அப்படிங்கிறான். இன்னைக்கு தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல் வந்து இடைத்தேர்தல் வந்திருக்கு. அந்த பகுதியில் நடக்குது. அத்தனை டிவிகள், அத்தனை யூடியூப், பாதி பேர் பயந்துட்டு கவர்மெண்ட் விளம்பரம் கிடைக்காதுங்கன்னு சொன்னால் கூட மறைக்க முடியல. இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னங்க செய்யலாம்? ஒன்றும் வேணாங்க. எல்லா இடத்துலையும் கள்ளுக்கடைகளை திறங்க. உடம்புக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, விவசாயிக்கு அதை விட பெரியது. ஒரு மரத்துக்கு ஐநூறுரூவா வச்சுக்கிட்டா கூட ஒரு ஏக்கருக்கு எழுபது மரங்கள் குறைஞ்சபட்சம் முப்பத்தி ஆயிரம் மாதம் மாதம் கிடைக்குங்க. பனைமரம் அப்படிதான் எல்லாருமே தொழில். ஆனால் இங்கே இந்த ச பிராந்தி மட்டும் இருக்கிறதுனால என்னாச்சு, எங்கள் அண்ணன் ஜெகத் ரட்சகனா இவர் இருக்கிறார்ல டிஆர் பாலு போன்ற பெரிய சாராய ஆலை அதிபர்கள் மட்டும்தான் பண்ண முடியும். அவர்கள் தேர்தல் நிற்க முடியும். அவர்களை தாண்டி ஏற்றாமன்னா பணத்தை கொடுத்து அடிச்சிருவார்கள். இது ஏன் இவர்களை மட்டும் சொல்ல, இது போல ஒன்று, அதாவது ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு எனக்கு கவலை இல்லை. அந்த கள்ளுக்கடை அந்த சாராய கடை அதிபர்கள் வந்துடுவாங்க. ஏன்னா நம்ம சசிமாவுடைய ம மிடாஸ் கூட வந்து வேற கட்சி தான் இருந்தாலும் இந்த பணம் ஒன்று எல்லாம் ஒன்றா சேர்ந்து விடுவார்கள். இன்னைக்கு கொடுத்துட்டீங்க, பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க, பள்ளிக்கூடத்துக்கு பண்ண போறீங்க, எல்லாம் என்ன அப்பா இல்லாத குடும்பம் நின்று நினச்சி பாருங்க. ஒரு குடும்பம் வந்து நினச்சி இந்த பிள்ளைகள் நினச்சி பாருங்க, அவர் என்னென்ன கற்பனைகள் செய்திருப்பார். என்னதான் குடிகாரனாக இருந்தாலும் அப்பா அப்பா தானே. அண்மையில் தான் அப்பாவுடைய இந்த நாட்கள் வந்துச்சு. எது இந்த தந்தையர் தினம்னா வந்துச்சு. என்னென்ன நினச்சி பார்த்துருப்பாங்க. இந்த பிள்ளைகள்லாம் சொல்கிறாங்க, வீட்டில் குடிச்சிட்டு வச்சுட்டு டம்ளரில் மிச்சம் வச்சுட்டு ஏதோ கூப்பிட்டாங்கன்னு போயிட்டாங்க. அதை எடுத்து எங்கள் அம்மா வந்து ஏதோ ஓமத்திராவகன்னு குடிச்சிட்டு செத்து போச்சு. அந்த குடும்பம் தெருவுழுது நிற்கிது. இந்த வயிற்றுச்சலை எங்கே போய் நிற்கும்?
ஆட்சியாளர்களே, என் தலைவனே டாக்டர் கலைஞர் அவர்கள் காலைல நாலு மணிக்கு பேப்பர் படிச்சிருவாராம். டெலெக்ஸா டெலெக்ஸ் இப்போல்லாம் இமெயில் தட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்தந்த சிபிசிஐலாம் ஸ்ட்ரைட்டாக போகக்கூடிய அளவுக்கு வச்சாச்சு. நாலு மணிக்கு கிளம்பி அது எல்லா அமைச்சர்கிட்ட போப்பா, அது என்ன போப்பா போயிட்டார். நம்ம மா சுப்பிரமணியம் போயிட்டார், அந்த தொகுதிக்கு பொறுப்பு வாய்ந்த ஏவாவலி போயிட்டார். எத்தனை ஹாஸ்பிட்டலு சேலத்தில் போய் அப்படியே மரண ஓலங்கள். இந்த பக்கம் பார்த்தா கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டல் மரண ஓலங்கள், விழுப்புரம் முண்டியம்பாக்கத்தில் மரண ஓலங்கள், பாண்டிச்சேரியில் மரண ஓலங்கள். சரி, செத்து போயிடுவாங்களே, தப்பிச்சு ஏதோ இல்லைப்பா நல்லா இருக்கும் போனால் பிடிச்சி கொண்டு போடாமல் போல இருக்கு. ஏன்னா பத்து லட்ச ரூபா எவன் கொடுப்பான்? பத்து இருபது லட்ச ரூபா வந்துடும் ஆள் ஆள் கொடுக்குறத பார்த்தா செத்து விட்டாங்கிற மாதிரி கேட்டோம். ஒரு அதிகாரி, ஒரு விசாரணை அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு சாராய சாவுக்கு போயிட்டு கொடுத்தோன்னா அவங்க கொடுக்கலான்னு சொல்லி சொன்னோன்னா அவர் கேட்டார், ஏங்க இவனை திமிர்தண்டா போய் குடிக்கிறான், இதை போய் என்னங்க பண்ணுறது, இதுக்கு போய் எல்லாம் கவர்மெண்ட் இதை நாங்கள் கட்டுற வரி பணம் கொடுக்கலாமா? ஏங்க தடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டுக்கு, த அரசாங்கம் அவர்கள் தங்களுக்கு தாங்களே இது ஒரு அந்த அபராதம் விதித்துக் கொள்வதுதான் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நிவாரணத் தொகை. அதுக்கு என்ன பண்ணும் அரசாங்கம் கொடுக்கணும்? நான் என்ன பண்ண, நீ தானே ஓட்டு போட்ட, ஓட்டு போடாமல் ஒதுங்கின, ஓட்டு போட்ட இல்லை ஓட்டு போடாமல் ஒதுங்கின, நீ தானே பொறுப்பு, பொதுமக்கள் தான். நண்பர்களே பாருங்க, ஏடிஜிபியில் ஆரம்பித்து நம்ம இவரெல்லாம் வரிசையாக அந்த இன்சார்ஜ் போடுறாங்க. ஐஜி, அந்த பகுதியோட ஐஜி, டிஐஜி, அடுத்த எஸ்பி, எஸ்பியும் கலெக்டரே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அந்த காவல் நிலையம், அந்த காவல் எழுத்தர் மதோட அவன் தான் கம்ப்ளைண்ட் வாங்குறது. என்ன பண்ண முடியும்? கம்ப்ளைண்ட் வாங்கினா என்ன பண்ண முடியும்? சரி சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுப்பா அப்படின்னு அங்கேருந்து அந்த வட்டமோ அந்த ஒன்றியமோ அந்த பகுதியோ தொகுதியோ சொன்னாங்க. அவன் என்ன பண்ண முடியும்? மீறிட்டு இருந்தால் மேலே போடுவாங்க. அந்த அளவு திமிருதண்டா இருக்கான், அந்த மேட்டர் சொல்ல மாட்டேன், திமிருதண்டா இருக்கான், நம்ம கட்சிக்காரன் மெனக்கிட்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நண்பர்களே, இப்பொழுது இந்த கள்ளச்சாராய சாவு, விஷச்சாராய சாவுக்கு ஒரே தீர்வு இன்று இருக்கிற கட்டத்தில் வாங்கினதெல்லாம் போதும், அதான் வாங்கி தள்ளியாச்சுல. எல்லாம் சாராய ஆலை இருந்த நார்த் இந்தியா இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகா எல்லாத்துலேயும் வாங்கி தள்ளியாச்சு, போதும். இதுக்கு மேலே ஒரு மூணு இட்லி மேலே சாப்பிட முடியலையே. எவ்வளோ வச்சுக்கிட்டு பத்து தலைமுறைக்காக பண்ண முடியும்? பத்து தலைமுறை பண்ணால் அடுத்த தலைமுறை பண்ணால் சோம்பேறியாக போய் வீணாக போடும், குடும்பம் வீணாக போடும், குடிச்சோரா போடும். அதனால் நண்பர்களே, இந்த கள்ளச்சாராய சாவு இல்லை மாசு சாவுக்கும் திமுகவிற்கும் நேரடி தொடர்பு சேர்ந்தே இருக்குங்கிற மாதிரி வந்துவிடக்கூடாது. நல்ல திட்டங்கள் கொடுக்கிறீர்கள், நல்ல நீட்டு தேர்வு மாதிரி ஒரு அக்கப்போர் மேட்டெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் பாதிப்பு வருதோ இல்லையோ அது நம்ம பார்த்துக்கலாம். பாதிப்பு வருதோ இல்லையோ, வரப்போகிற எப்போ ரெடியாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை வாயா அந்த போயா, இந்த பக்கம் சீமானு, இந்த பக்கம் விஜய், எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் இதை தான் சொல்லுவாங்க. இப்பொழுது இடைத்தேர்தல் சொல்ல போகிறாரு, பத்தாயிரத்துக்கு எடப்பாடி நிற்கலன்னு அவர் வர சொல்ல, ஏப்பா கூது இவன் நடக்குன்னு அவருக்கு தெரியுமா? வந்து உட்காந்து அவர் சொல்லுகிறார், ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்லுகிறார், அந்த மித்த அந்த எத்தனால் அதை முறிவு மருந்து தமிழ்நாட்டில் இல்லைங்கிறார். அது உண்மையா போய் என்பது சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒத்தி வைத்து விசா விச விவாதிக்கலாம். இந்த மாதிரி செய்யக்கூடிய இல்லாமல் இந்த சமயத்தில் மரியாதைக்குரிய நம்ம எங்கள் இளைய தளபதி உதயநிதி போய் பார்த்துட்டாரு. முதல்வர் வந்து இங்கே கொடியசைத்து இது கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அந்த அந்த வாகனங்களை கொடியசைத்து தோய்ந்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு மனசுக்கு இடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நம் தலைவர், நம்முடைய முதல்வர், அவர் வந்து நல்ல மனசுக்காரர். பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் இதை மாதிரி வந்து அது பண்ணாத இது பண்ணாதுன்னா அவர் என்ன செய்ய முடியும்? நாளைக்கு போய் அவங்கள்ட்ட வச்சு தான் கட்சி எல்லாம் செய்யணும், எலெக்ஷன் நிற்கணும். அவர்கள் சொன்னது கேட்டு தான் ஆகணும். பார்த்துக்க, வாழ்த்துக்கள்.
Surprise! Surprise! Surprise!